அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காந்த விழி பயிற்சி. இந்த பயிற்சியோட நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம உடம்புக்கு காந்த சக்தி அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம கண்களுக்கு வசிய சக்தி கிடைக்கும். இதன் மூலியமா எல்லாருமே நம்ம கிட்ட ரொம்பவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா பழகுவாங்க. நம்ம கூட எல்லாருமே பேச நினைப்பாங்க. அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆசைப்படுறத ரொம்ப விரைவா நம்ம இந்த பயிற்சினால அடைய முடியும். மற்றும் இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான மாந்திரிக பயிற்சிக்கும் ஆரம்ப நிலை பயிற்சியா இருக்கக்கூடியது இந்த ஒரு பயிற்சி தான். இது வந்து நம்ம நாடு மட்டும் கிடையாது, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க ஆப்பிரிக்கா கான்டினென்ட்ல உள்ள ஊடு பயிற்சி. அந்த ஊடு பயிற்சி பழகிற எல்லாருமே முக்கியமா அவங்களுக்கு முதல் நிலை பயிற்சியா கொடுக்கறதே இந்த பயிற்சி தான். அதர்வண வேதத்துக்கும் அதர்வண வேதம் பழகிறவங்களுக்கும் இந்த பயிற்சி தான் முதல்ல உங்களுக்கு கொடுக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கு. இப்போ நம்ம இந்த பயிற்சிக்குள்ள செல்லலாம். நம்ம காலையில தூங்கி கண் விழிச்ச உடனே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வாயில ஊற்றி நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு திருப்பி வந்து பெட்ல படுத்துக்கணும். பெட்ல படுத்துட்டு நல்லா கையால கொஞ்சம் கேப் கொடுத்துட்டு கொஞ்சம் விரிச்சு வச்சுட்டு அமைதியாக படுத்துட்டு தலைக்கு தலகாணி எதுவுமே இல்லாமல் அப்படியே நீங்க படுத்துக்கோங்க. தரையில படுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு விரிப்புல இல்ல உங்க பெட்ல கூட நீங்க படுத்துக்கலாம். படுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட உடம்பு ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறதா நீங்களே உங்க உடம்ப கற்பனை பண்ணிக்கணும். உங்க உடம்ப ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கிற மாதிரி நீங்களே தொடர்ச்சியா உங்களுக்குள்ள மனசுல சொல்லிட்டே இருக்கணும். உங்களோட முழு உடம்பும் நல்லா ரிலாக்ஸா இருக்கிறத ஃபீல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா, உங்களால மூக்கு வழியா எவ்வளோ காற்றை இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மூச்சு காற்றை நல்லா உள்ள இழுக்கணும். இந்த பிரீத்தின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எவ்வளோ லாங்காக இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோட மூச்சு காற்றை உங்கள் உடம்புல நிறுத்திட்டு மெதுவாக அப்புறம் வாய் வழியா வாய்க்கு மூச்சு அப்படின்னு சவுண்டு வர மாதிரி மெதுவாக அந்த மூச்சு காற்றை வெளியே, அதாவது மூக்குல உங்க மூக்கு வழியா காற்றை எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள இழுத்து உடம்புல நிறுத்தி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சவுண்ட்ஸ் வர மாதிரி காற்றை மெதுவாக வெளியிடணும். இப்போ நீங்கள் காற்றை உள்ளே இழுக்கும் போது என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல வெளி சைடு உள்ள அனைத்து காந்த சக்திகளும் உங்களோட மூச்சு காற்று வழியாக உங்கள் உடம்புக்குள்ளே போகிறதா நீங்கள் உங்களை கற்பனை பண்ணிக்கணும். அந்த மூச்சு காற்றை நீங்கள் உங்கள் உடம்புல நிறுத்தும் போது அந்த சக்தி உங்க உடம்பு ஃபுல்லா பரவறதா நீங்க கற்பனை பண்ணிக்கணும். அடுத்தது நீங்க வெளியிடும் போது உங்க உடம்புல பரவன அந்த காற்று வெளியே ஏறும்போது உங்க உடம்பில் உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியே போறதா நீங்க அதை கற்பனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. நல்லா லாங் பிரீத் எடுத்து மெதுவா விட்டீங்கன்னா ஒரு பத்தும் கூட உங்களால பண்ண முடியாது, அவ்வளவுதான் பண்ண முடியும். அதை பண்ணி பண்ணி முடிச்சோன்னா அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் படுத்துட்டு இருக்கணும். படுத்துட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்க உடம்புல ஒரு அமைதியா நீங்க படுக்கும்போது ஒரு விதமான energy உங்க உடம்புக்கு ஏறதை உங்களால அப்பயே ஃபீல் பண்ண முடியும். இதுக்கு நீங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆகும் இல்லை ஒரு மாதம் ஆகலாம் கிடையாது. பண்ற முதல் நாளே அந்த energy உங்க உடம்புல ஃபுல்லா அப்படியே ஒரு விதமான கரண்ட்டு உச்சங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அந்த கரண்ட் ஏறுறத உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எந்திரிச்சு உங்களோட மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கிளீன்சிங் முத்ரா பண்ணணும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கட்டை விரல், உங்களுடைய மோதிர விரல், கட்டை விரலோட நுனி பகுதியும் மோதிர விரலோட அடிப்பகுதியில வச்சு லைட்டா அழுத்தணும். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணிட்டே இருங்க. ஒரு மூணு நாளைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு அதுவே பழகிடும். உங்க உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேறதை உங்களாலே உணர முடியும். இது ரெண்டாவது பயிற்சி. இது நீங்க கண்டினியூ பண்ணணும். மூணாவது, டெய்லி காலையில் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொட்டாச்சிவிங்கி செடியை தொட்டு அதுகிட்ட நீங்க வேண்டணும். உங்க உடம்புக்கு காந்த சக்தி அதிகப்படியா உங்க உடம்பு காந்த சக்தி வேணும்னு சொல்லி நீங்க அந்த தொட்டாஞ்சிவிங்கி கிட்ட வேண்டணும். அதுக்கு அடுத்து நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, தொட்டாச்சிவிங்கி செடியை நல்லா நிழல்ல, அதுக்கு முதல்ல மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி தொட்டாசினிங்கி செடியை நல்லா நிழல்ல காய வச்சு பவுடரா அரைச்சி டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்க அதை சாப்பிட்டு வரணும். அந்த செடியோட அனைத்து பாகங்களும் அதுல இருக்கணும். அதோட வேர் பகுதி வரைக்கும் அத்தனையுமே நல்லா கழுவி காய வச்சு பண்ணுங்க. அடுத்தது ஒரு கண்ணாடி முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியில உங்க உருவத்தை மட்டும் நீங்க பாக்குற மாதிரி இருக்கணும். அந்த கண்ணாடி உங்களை தவிர வேற யாருமே பார்க்க கூடாது. உங்களோட வலது கண்ணை வந்து நீங்க அந்த கண்ணாடியில பாக்குற மாதிரி இருக்கணும். அதாவது உங்களோட வலது கண்ணுக்கு நேரா இருக்கக்கூடியது, ஆனா அது உங்க இடது கண்ணு மாதிரி, அந்த கண்ணாடிக்கு இடது கண்ணு மாதிரி இருக்கும். நீங்க அந்த கண்ணை பாக்குற மாதிரி ஒரு கண்ணை தான் நோக்கணும். உங்க வலது கண்ணால அந்த கண்ணோட இடது கண், அந்த இடது கண்ணுல கருவிழி கிடையாதுங்க, அதுக்குள்ள இருக்க அந்த குட்டி லென்ஸ் ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸ்ல நீங்க உட்கார்ந்து அதை பாக்குற மாதிரி இருக்கணும். அந்த கருவிழி லென்ஸை ரொம்ப கூர்ந்து நீங்க கவனிக்கணும். அந்த கருவிழி லென்ஸை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கூர்ந்து கவனிக்கும் போது நீங்க அதுகிட்ட எதிர்விழியே உனது காந்த சக்தியை எனக்கு தருவாயாக அப்படின்னு சொல்லி நீங்க திரும்ப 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 உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கணும். எதிர்விழியே உனது காந்த சக்தியை எனக்கு தருவாயாக அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருக்கணும். உங்களோட கண்ணோட வலது கண்ணோட அந்த லென்ஸை தான் நீங்க பார்க்கணும். நோக்கோர்மம் பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை புள்ளி நோக்கல், நுனி நோக்கல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. இதை விட அவங்க எக்ஸ்ட்ரீமா தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பயிற்சி எடுக்காதவங்க மட்டும் இந்த பயிற்சி நல்லா பண்ணுங்க. அந்த கண்ணை வந்து நல்லா ஒத்து பார்க்கவே ஆரம்பிங்க. இது நீங்க பார்க்க ஆரம்பிச்சு ஒரு ஒரு வாரத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரை பார்த்தாலுமே அவங்களோட கண்ணோட அந்த லென்ஸை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த தன்மை வரும். அதுவும் அவங்களோட இடது கண்ணை தான் நீங்க பார்ப்பீங்க. அப்ப நீங்க அதை பார்த்தோன்னே உங்க மனசுக்குள்ள நீங்க இந்த manthiram சொல்ல ஆரம்பிச்சோன்னே அவங்க ஒரு விதமான வசித்தன்மை உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்களாவே உங்ககிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. அந்த அளவுக்கு இதுக்கான சக்தி இருக்கு. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு மரம் வெறுங்காலில் தரையில் நிற்கக்கூடாது. அந்த மரத்துக்கிட்ட போய் உங்களோட இரு கையும் கொண்டு போய் அந்த மரத்துக்கிட்ட வச்சு அந்த மரத்துக்கிட்ட நீங்க கண்ணை மூடிட்டு அந்த மரத்துக்கிட்ட அதோட பிராணசக்தியும் உங்களுக்கு தர சொல்லி நீங்க கேட்கணும். வேப்ப மரம், ஆலமரம் இந்த மாதிரி மரத்துக்கிட்ட பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மரத்தை போய் தொட்டு அந்த கண்ணை மூடிட்டு நீங்க பொறுமையா அதுக்கிட்ட உன்னோட காந்த சக்தி எனக்கு கொடு, அதாவது பிராணசக்தி காந்த சக்தி அதை கொடுன்னு சொல்லி நீங்க அதுக்கிட்ட கண்டினியூவா வேண்டிட்டு இருக்கணும். ஒரு ரிக்வஸ்ட்டா நீங்க கேட்க ஆரம்பிக்கணும். ஒரு வாரத்துல ஒரே மரத்துக்கிட்ட நீங்க தொடர்ச்சியா ஒரே நேரத்துல போய் நீங்க இதை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துல உங்க உடம்புல உள்ள வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நைட் டைம் நைட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு ஒரு வெளிப்புறமான பகுதி, வீட்டில் மொட்டை மாடி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மாடியில் போய் நின்று உங்களோட ரெண்டு கையும் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சு உங்களோட உள்ளங்கை வானத்தை பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு நீங்க என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அந்த வானத்துல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி உங்களோட கைக்குள்ள வந்து உள்ள போற மாதிரி நீங்க வந்து அதுகிட்ட பிரார்த்தனை பண்ணணும். உங்க மனசுக்குள்ள அந்த வானத்தோட பிரபஞ்ச சக்தி உங்களோட உள்ளங்கை வழியா இறங்குது நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த கையை எடுத்து உங்களோட நெஞ்சு மேல வச்சுட்டு கையில இறங்கின பிராண சக்தி உங்களோட உடம்புக்குள்ள இறங்குறதா கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க. இந்த பயிற்சி நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வர ஆரம்பிச்சீங்கன்னாவே முதல் நாள்ல இருந்தே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். உங்ககிட்ட எல்லாருமே பாக்குறாங்க, ரொம்ப நல்லா பழக ஆரம்பிப்பாங்க. பயிற்சியோட நன்மைகள் நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். அதனால இந்த பயிற்சி பண்ணிட்டு ஒரு ஒரு வாரமாச்சும் பண்ணுங்க. ஒரு வாரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உங்க உடம்புல நடந்த மாற்றங்களை மறக்காமல் எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி.